அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சூரா அந்நபால வசனம் 11-15 வரை எப்படி தஜ்வீதுடன் ஓதலாம்ங்கிறத பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا. இப்போ தஜ்வீத் சட்டங்கள் பார்க்கலாம். வஜஅல்னன் வஜஅல்னன், இங்கே வந்து வஜஅல்னான்னு எதுக்கு நம்ம நீட்டி ஓதலைன்னா, இங்கே வந்து நூனுக்கு மேலே ஷத்தா இருக்குது. இது இந்த நூனுக்கு மேலே ஷத்தா இருக்கிறனால இது என்ன பண்ணும்னா, முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஜபர் பெற்ற நூனை மேக்னெட் மாதிரி பிடிச்சி இழுத்துக்கிறோம். அதனால இதை இந்த ஜபர் பெற்ற நூனை இந்த ஷத்தா பெற்ற நூனோட நம்ம இணைச்சிருவோம். ஓகேவா? ஸோ அதனால் வஜஅல்னன் நஹார இந்த மாதிரி இணைச்சிருவோம். இந்த இணைக்கக்கூடிய எழுத்து இருக்குல்ல, அந்த ஷத்தா வந்த எழுத்து எந்த எழுத்துங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு நூனுக்கு மேலேயோ இல்லை மீமுக்கு மேலேயோ ஷத்தா வந்ததுன்னா நம்ம குன்னா செஞ்சு ஓதணும், இரண்டு ஹரக்கத். அதனால் இரண்டு ஹரக்கத் குன்னா செஞ்சு ஓதிருங்க. அடுத்ததாக இங்கே வந்து ஜவர் பெற்ற எழுத்தை தொடர்ந்து அலிஃப் மத்தா வந்திருக்கு. அதனால் இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. ராக்கு மேலே ஃபத்ஹா இருக்குது, ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதுங்க, ரா கிடையாது, ரா. அடுத்ததாக மஆஷா, இங்கேயுமே ஜபரை தொடர்ந்து அலிஃப் மத்தா வந்திருக்கு, இரண்டு ஹரக்கத் நீட்டி ம இந்த மாதிரி நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சிருக்குது. ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சது ஒரு வார்த்தை அப்படின்னா, ஒரு வசனம் வந்து ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சதுன்னா நம்ம இதை மஆஷன்னு இருக்கிறத மஆஷான்னு இரண்டு ஹரக்கத் நீட்டி நிப்பாட்டுவோம். அடுத்து வபனைன, இங்கே வந்து சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. இது வந்து யா லீன்னு சொல்லுவாங்க. இந்த யாவை மென்மையாக தான் நம்ம உச்சரிக்கணும், அழுத்தம் கொடுத்து உச்சரிக்காதீங்க. இங்கே வந்து ஃபத்ஹா, அதாவது ஜபருள்ள எழுத்தை தொடர்ந்து ஜபரை தொடர்ந்து அலிஃப் மத்தா வந்திருக்கு. அதனால் இரண்டு ஹரக்கத் நீட்டி வபனைன இந்த மாதிரி நீட்டி ஓதுங்க. இங்கே ஃபௌககும், இங்கே வந்து சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. ஸோ இது வாவ்லீன், மென்மையாக உச்சரிக்கணும், உதடுகளை அதிக அளவில் குவிக்கக்கூடாது.
கவ்வியும் பிடிக்கக்கூடாது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து காஃப், காஃப், இது வந்து காஃப். ஸோ இது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வருது. சவுண்டு வந்து மாற்றி மாற்றி கொடுக்கணும், ஒரே மாதிரி கொடுத்துடாதீங்க. ஃபௌககும், ஃபௌகா கு, ஓகேவா? கா கு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கணும், பார்த்துக்கிறங்க. அண்ட் ஃபௌககும் சபஅ, ஃபௌககும், இந்த சுக்குன் பெற்ற மீமை நம்ம நல்லா தெளிவாக்கி ஓதணும். ஏன்னா சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து சீன் வந்திருக்கு. இங்கே வந்து இல்ஹார் ஷஃபிங்கிற சட்டம் அப்ளை ஆகும். ஸோ அதனால் இங்கே வந்து சுக்குன் பெற்ற மீமை நம்ம நல்லா கிளியராக ஓதணும். சபஅ ஷிதாதா. இங்கே என்ன சட்டம் அப்ளை ஆகுதுன்னா பா வந்து சுக்குன் பெற்று வந்திருக்குது. ஸோ இது வந்து கல்கலாவுடைய எழுத்து, அதனால் நம்ம அசைச்சு ஓதிடுவோம். எப்படி லேசாக அசைக்கணுமா அதிகமாக அசைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இதை வந்து லேசாக தான் அசைக்கணும். ஏன்னா இந்த சுக்குன் பெற்ற பா ஒரு வார்த்தையோட இடையில வந்திருக்கு, அதனால் லேசாக தான் நம்ம அசைச்சு ஓதணும். எப்படி ஓதக்கூடாதுன்னா சப் அந்த இப் அந்த சவுண்டையும் கொடுக்கக்கூடாது. சபு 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 பூ இந்த சவுண்டையும் கொடுக்கக்கூடாது. ஓகேவா? சபு இந்த சவுண்டையும் கொடுக்கக்கூடாது. எப்படி ஓதணும்னா சபு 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 பு சபு இந்த மாதிரி ஓதுங்க. அடுத்ததாக இங்கே ஐனில் ஃபத்ஹத்தைன், அதாவது தோ ஜபர் இருக்குது. இதை தன்வீனுன்னு காமனாக சொல்லுவோம் நம்ம. தன்வீனை தொடர்ந்து ஷீன் வந்திருக்குது. இங்கே என்ன சட்டம் அப்ளை ஆகும்னா இஹ்ஃபாங்கிற சட்டம் அப்ளை ஆகும். இஹ்ஃபானா நம்ம மறைத்து ஓதணும். எதை மறைத்து ஓதணும்? சுக்குன் பெற்ற நூனை நம்ம பாதியாக மறைச்சி குன்னாவோட ஓதணும். ஓகே, சப சப இந்த மாதிரி நம்ம ஓதிட்டோம், மறைச்சி ஓதிட்டோம். அடுத்து குன்னா வந்து வல்லினமாக செய்யணுமா மெல்லினமாக செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா மெல்லினமாக தான் செய்யணும். ஏன்னா ஷீன் வந்து மெல்லின எழுத்து. இஹ்ஃபாக்கு மட்டும்தான் வல்லின குன்னா மெல்லின குன்னான்னு இருக்குது, மற்றதுக்கெலாம் கிடையாது. ஓகேவா? ஸோ மெல்லினமாக குன்னா செஞ்சு ஓதுங்க. மெல்லினமாக குன்னா செய்யணும்னா எப்படி? சப இந்த மாதிரி. வல்லினமாக குன்னா செய்யறதுனா எப்படி? சபே இதுதான் வல்லின குன்னா. ஸோ அதனால் மெல்லினமாக குன்னா செஞ்சு ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து ஷித த, இது வந்து ஷீன், அதை பார்த்துக்கிறங்க, சீன் கிடையாது. அடுத்து ஷித த, இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து த த, இங்கே ரெண்டுமே தால் தான், ஷித த. ஸோ ரெண்டையுமே குழப்பிக்காமல் கவனமாக ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து ஜபரை தொடர்ந்து அலிஃப் மத்தா வந்திருக்கு. ஸோ 2 ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. இங்கே வந்து ஃபத்ஹத்தைனில் முடியுது. ஸோ நம்ம எப்படி ஓதுவோம்? ஷிதா தன்ன ஷிதா தான்னு ஓதுவோம். 2 ஹரக்கத் நீட்டி நிப்பாட்டுவோம். அடுத்ததாக வஜஅல்னா வஜஅல்னா, இங்கே வந்து 2 ஹரக்கத் நீட்டி ஓதணும், இணைச்சிலாம் ஓதக்கூடாது. இங்கே தான் நம்ம இணைச்சி ஓதணும், இங்கே நம்ம இணைச்சி ஓதக்கூடாது. இணைச்சி ஓதணும்னா நம்மளுக்கு ஷத்தா வேணும், இங்கே ஷத்தா கிடையாது. அதனால் வஜஅல்னா சிராஜன் ஜ இந்த மாதிரி ஓதுங்க. இங்கே வந்து ராக்கு மேலே ஃபத்ஹா இருக்குது, அதாவது ஜபர் இருக்குது. ஸோ ராவை வல்லினமாக உச்சரிங்க. சிரா கிடையாது, சிரா ரா. ஓகேவா? இந்த வல்லினமாக உச்சரிக்கும் போது ராக்கு வந்து உதடுகளை குவிக்காதீங்க. குவிக்காமல் நம்மளுடைய நாக்கை தான், நாக்கோடைய லாஸ்ட் பகுதியை தான் மேல் நோக்கி உயர்த்தணும். ஓகேவா? சி சிரா ரா இந்த மாதிரி உச்சரிங்க. அடுத்ததாக ஜவ் ஜவ். இங்கே என்ன பண்ணுறோம்னா இணைக்கிறோம், இணைச்சி குன்னாவோட ஓதுறோம். இதை எப்படி சொல்லுவோம்னா இது காம், இது காம் பில் குன்னா நாகிஸ். ஏன் நாகிஸ்ன்னு சொல்கிறோம்னா இது வந்து இணைப்போம், குன்னா செய்வோம். ஆனால் இது முழுமையாக இணைஞ்சு நம்மளுக்கு ஜவ் ஜவ் அந்த இவ் சவுண்டு கொடுக்குமான்னு கேட்டோம்னா இவ் சவுண்டை நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முழுமையாக கொடுக்காது. நூனு சவுண்டும் நம்மளுக்கு சேர்த்து தான் விளங்கும். ஏன்னா இது முழுமையாக இணையாது, அதனால நூன் சவுண்டும் நம்மளுக்கு விளங்கும். அதனால் எப்படி ஓதணும்? ஜவ்வுன்னு ஓதக்கூடாது, ஜவ் ஜவ்வுன்னு ஓதக்கூடாது, ஜவ் ஜவ் இந்த மாதிரி ஓதணும். ஓகேவா? அடுத்ததாக வஹஜ வஹஜ. இங்கே வந்து அலிஃப் மத்தா இருக்குது, சபரை தொடர்ந்து அலிஃப் மத்தா இருக்குது. 2 ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே 2 ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டுங்க. وأنزلنا من المعصرات وأنزلنا. இங்கே வந்து சுகுன் பெற்ற நூனை தொடர்ந்து ஜ வந்திருக்குது. இங்கேயுமே இஹ்ஃபாவுடைய சட்டம் அப்ளை ஆகும். ஸோ நூனை பாதியாக மறைச்சி ஓதுங்க, குன்னா வந்து மெல்லினமாக கொடுத்து ஓதுங்க. ஓகேவா? அடுத்து மீனல், மீனல்னு சொல்லிட்டு இங்கே இணைப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே வந்து 2 ஹரக்கத்தை நீட்டி வஅன்சல்னா 2 ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. மீனல் சுக்குன் பெற்ற லேமை கிளியராக ஓதுங்க. மஃசிராத்தி. இங்கே வந்து ஐனை ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல் இடைப்பட்ட நிலையில் ஓதுங்க. அண்ட் வந்து மொ சீராத்தியும் இல்லை, மொ சீராத்தியும் இல்லை, ம மஃசிராத்தி இந்த மாதிரி ஓதுங்க. அண்ட் ராக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, அதாவது கடாசபர் இருக்குது. ஸோ 2 ஹரக்கத்தை நீட்டி வல்லினமாக ஓதுங்க. இங்கே வந்து ம ஃபஜ்ஜாஜா. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய மத்து வந்திருக்கு. ஓகேவா? பெரிய மத்தோட அடையாளம் இப்படி தான் இருக்கும். ஸோ பெரிய மத்தா வந்திருக்கு, அதனால் 4லேருந்து 5 ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து தன்வீன் இருக்குது, தன்வீனை தொடர்ந்து ச வந்திருக்கு. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது வந்து என்ன சட்டம்? இஹ்ஃபாவுடைய சட்டம். ஸோ நூனை பாதியாக மறைச்சி மெல்லினமாக குன்னா செஞ்சு ஓதுங்க. அண்ட் இந்த ச உச்சரிக்கும் போது உங்களுடைய நுனிநாக்க மேல் பல்லு இருக்குது பார்த்தீங்களா, மேல் பல்லுடைய 2 பற்களை சூஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த பல்லுடைய ஓரத்தில் வச்சு நம்ம லேசாக லேசாக நம்ம நாக்கை தொட்டு சொல்லணும். ஓகேவா? நம்மளோட நாக்கை லேசாக அந்த பற்களில் லேசாக பதிச்சு சொல்லணும். ச ச. ஓகேவா? இந்த மாதிரி ப்ரொனவுன் பண்ணுங்கள். அடுத்து இங்கே வந்து சஜ்ஜா ஜ. இங்கே 2 ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க, இங்கே 2 ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டுங்க.
அண்ட் இங்கே லினுஹ்ரிஜ, லினுஹ்ரிஜ. இங்கே வந்து லினுஹுரிஜன்னு ஓதக்கூடாது, ஏன்னா இது கல்கலாவோட எழுத்து கிடையாது. அதனால் லினுஹ்ரிஜ ரிஜ, ஓகேவா? அண்ட் இதை வந்து ரிஜன் ஓதக்கூடாது, ஏன்னா ராக்கு கீழே ஜேர் இருக்குது. அதனால் இதை வந்து மெல்லினமாக தான் உச்சரிக்கணும். நீங்கள் உங்களோட தாடைகளை கீழ் நோக்கி தாழ்த்தாமல் இருந்தீங்கன்னா ரீன்னு ஹெவியாக வரும். நீங்கள் தாடைகளை கீழ் நோக்கி தாழ்த்துனீங்கன்னா ரீன்னு நம்மளுக்கு மெல்லினமாக வரும். லினுஹ் லினுஹ்ரிஜ பிஹி. இங்கே வந்து என்ன இருக்குது? யா சகீரா இருக்குது. அதனால் யாவை கொண்டு இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. பிஹி கிடையாது, பிஹி, ஓகேவா? டூ ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. அடுத்ததாக ஹப்ப வனபாத்தா. இங்கே பார்த்தீங்கன்னா இதை ஹ, ஓகேவா? ஹ இந்த மாதிரி காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. அடுத்து இங்கே தன்வீனை தொடர்ந்து வாவ் வந்திருக்கு. இங்கே சொன்ன அதே சட்டம் தான் இங்கேயும் அப்ளை ஆகும். இதுதான் பில் குன்னா நாகிஸ். அதனால இணைத்து குன்னா செஞ்சு ஓதுங்க. எப்படி இங்கே இணையும்னா முழுமையாக இணையுமா, முழுமையற்ற இணைத்தல்னா முழுமையற்ற இணைத்தல். அதனால் இவ் சவுண்டு நம்மளுக்கு ஃபுல்லாக வராது. இவ்வு கூட நூனோட சவுண்டும் சேர்த்து மிக்ஸ் ஆகி தான் வரும். அதனால் ஹப்பௌ பௌ இந்த மாதிரி ஓதுங்க. வனபத. இங்கே வந்து அலிஃப் மத்தா இருக்குது, ஜபரை தொடர்ந்து அலிஃப் மத்தா இருக்குது. ஸோ டூ ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. இங்கே டூ ஹரக்கத் நீட்டி நிப்பாட்டுங்க.